வணக்கம், SUKRAN NEWS. தேனி மாவட்ட கோர்ட் முன்பு வழக்கறிஞர்கள் சாலை மறியல் மற்றும் ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு பாண்டிச்சேரி வழக்கறிஞர் சங்கங்களின் கூட்டமைப்பு தென்மண்டல செயலாளர் வக்கீல் MKM முத்துராமலிங்கம் தலைமையில் சென்னையில் வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி மீது நடத்தப்பட்ட தாக்குதலை கண்டித்து வழக்கறிஞர்கள் சாலை மறியல் மற்றும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
நீதிமன்ற புறக்கணிப்பையும் சாலை மறியல் ஆர்ப்பாட்டத்தை செய்திருக்கிறோம். வழக்கறிஞர் ராஜீவ்காந்திக்கு நீதி கிடைக்கவில்லை என்றால் தமிழகம் முழுவதும் வழக்கறிஞரை திரட்டி மாபெரும் போராட்டத்தில் ஈடுபடுவோம். வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை இயற்ற வேண்டும். வழக்கறிஞருக்கு பாதுகாப்பிற்காக கை துப்பாக்கி வழங்க வேண்டும் என்பதை நீண்ட நாட்களாக வழக்கறிஞர்கள் கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறோம். அந்த கை துப்பாக்கி வழங்கினால் ஒழிய குண்டர்களை எங்களால் பாதுகாப்போடு இருக்க முடியாது. எனவே தமிழக அரசு, மத்திய அரசும் உடனடியாக வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை இயற்ற வேண்டும், துப்பாக்கியை கரங்களிலே கொடுக்க வேண்டும் என்பதை தேனி வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாகவும் தமிழ்நாடு பாண்டிச்சேரி கூட்டமைப்பின் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன்.
முறைச்சு பார்த்ததுனால தான் அவரை அடித்தோம். அப்படியே பார்த்தாலும் அடி வந்துட்டு கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க.
இது வன்மையாக கண்டிக்கக்கூடியது.
திருமாவளவன் சொல்லி.
இதற்கு அந்த பொறுப்பு மிக்க தலைவர்கள் தங்களுடைய பேச்சை வாபஸ் வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். பயப்படாதே, பயப்படாதே, கூட்டணி கட்சிக்கு பயப்படாதே. அரசாங்கம் நடக்குதா? அசம்பதமாய் கிடக்குதா? தமிழகத்தின் தலைநகரில்.